அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கான ஜோதிட ப பதிவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத ஓலைச்சுவடி கணிப்பின்படி நாம் பார்க்க போகிறோம். அதாவது முன்னொரு காலத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா ஓலைச்சுவடிகளில் தான் வந்து கணிப்புகள் வந்து எழுதப்பட்டிருக்கும் ஜோதிட ரீதியாக. அது நாளடைவில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கணிக்கப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வந்து ஜோதிடம் கணிக்கப்பட்டிருந்தது. அந்த காலத்தில் வந்து சித்தர்கள், முனிவர்கள் போன்றவர்கள் க ஜோதிடங்களை வந்து கணித்து வந்து ஓலைச்சுவடிகளில் வந்து குறிப்பிட ப குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த ஓலைச்சுவடியின்படி பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு மே மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இந்த நேரம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் சுபகாரிய தடைகளில் விலகி சுபகாரியங்கள் மங்களகரமாக நடந்து முடியுங்க. திருமணம் சுபிக்ஷமாக நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. சுபகாரிய நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கவும் செய்யலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. நட்பு வட்டாரம் விரிவடைய அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கிறதாகவே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத இடத்துல இருந்து வருமானம் அல்லது நீண்ட காலமாக வராமல் இருந்த தொகை தங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் இது பதினைந்தாம் தேதிக்கு மேல் விரயங்களையும் குறைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தினுடைய இறுதி நிலையில பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஜென்மசனியாக வர்றதுனால இந்த காலகட்டத்தில் இருந்தே தேவையில்லாத செலவுகள் குறைவதை கண்கூடாக உங்களால் காணவும் முடியும். இந்த காலகட்டத்தில் உப உத்தியோகத்திலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சாத்தியமும் அமைஞ்சிருக்கு. அதே போல் தொழிலையும் நல்ல லாபத்தை பெறுவீங்க. இருப்பினும் இவை அனைத்தையும் பெறுவதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலநிலை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு தடை ஏற்படுத்த முயற்சிகளையும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க.
இந்த நேரத்துல சவால்களை எதிர்கொண்டு முயற்சிகளை கைவிடாம தொடர்ந்தால் நீங்க எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை மாற விரும்புறவங்க இந்த காலம் பதினைந்தாம் தேதிக்கு மேல சூரியன் மீன ராசியில பெயர்ச்சியான பிறகு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். சாதாரண விஷயத்தை கூட முடிவெடுப்பது கடினமாகவும் தோன்றலாம். இந்த நிலை இன்னும் சில நாட்கள் மட்டும்தான். அது மா அதே மாதிரி கிரகங்களினுடைய நிலைகள் மாறும்போது குழப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடும். தேவையான நேரத்தில் மற்றவர்களிடம் ஆலோசனையோ உதவி கேட்பதோ நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படின்னாலும் அதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம் நிதி நிலைமையும் கொஞ்சம் சீர்படவும் ஆரம்பிச்சிடும். தேவையற்ற கடன் பிரச்சனையில இருந்து வெளிவருவீங்க. இறைவனின் அருளால வருமானம் சற்று அதிகமாகவும் இருக்கப்பெறலாம். அதன் காரணமா சேமிப்பை அதிகப்படுத்துவீங்க. வீண் விரய செலவுகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய கல்வி நலனுக்காக எதிர்காலத்திற்காக சேமிப்பு இந்த காலகட்டத்தில் இருந்தே துவங்குவது நன்மையாகவே இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நீங்க நினைத்த மாற்றத்தை கொண்டு வரலாம். புதிய தொழில் துவங்கலாம். வீட்டில் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சு வார்த்தையை நடத்தலாம். நல்லதே நடக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப உறவுகளோடு சண்டை போடக்கூடாது. அதே மாதிரி எதிரிகளால் உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகலாம். சொந்த பந்தங்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் முன்னேற்ற பாதையில் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைகளினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை அவசியங்க. அவசரப்பட்டு முடிவை எடுக்கக்கூடாது. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தெரிந்தவர்களிடம் வியாபாரத்தை விரிவுபடுத்த ஐடியாவையும் கேட்கலாம். நண்பர்கள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கான நன்மைகள் கிடைத்தாலும் அவர்களிடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியம். சுற்றி இருப்பவர்களிடம் நல்ல ஆதரவை பெறுவீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடின உழைப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த காலத்தினுடைய துவக்கத்திலேயே பணத்தை வாரி இறைக்க கூடாது. கொஞ்சம் கண்ட்ரோலாகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தின் இறுதி பகுதியில் தேவையான ஒரு தொகையை எடுத்து வைங்க.
அப்போதான் சமாளிக்க முடியும். கடன் பிரச்சனை அதிகமானால் எதிர்காலத்தில் பிரச்சனையும் அதிகமாகும் அப்படிங்கிறத கவனத்தில் வைத்து கொள்ளுங்க. உறவுகளோடு கவனமாக பேசுவதும் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை வெளிப்படையாக பேசக்கூடாது. கண் திருஷ்டி அதிகமாக விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலையில பெருசாக பிரச்சனைகள் இருக்காது, நல்லபடியாக செல்லும். அதே மாதிரி டார்கெட் தொல்லை இருக்காது. உங்களுடைய கடமையை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. சோசியல் மீடியாவில் இருக்கிறத கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. கைபேசி பயன்படுத்துவதையும் குறைத்து கொள்ளுங்க. நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய நல்லது நடக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு சற்று அதிக அளவிலேயே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் வீண் பிரச்சனையில சிக்கிக்கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவாக சிந்திக்கவே கூடாதுங்க. அது மேலும் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து
அடுத்தவர்களுடைய குழப்பத்திற்கு நீங்கள் ஒருபோதும் தீர்வு காண முடியாது. அதனால் அடுத்தவர்கள் விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தலையிட வேண்டாங்க. அதுவும் பிரச்சனையாக உங்களுக்கு முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை நிமிரத்தான் செய்யும். இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து செல்ற செல்வதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல உறவு வந்து இருக்கலாம். உறவுகளோடு நல்லிணக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மன அழுத்தம் சற்று அதிகரிக்க தான் செய்யும். தலைவலியும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து தியானம், உடற்பயிற்சி, பிடித்தமான பாடல்கள், இனிமையான பாடல்களை கேட்பது மன அழுத்தத்தை குறைக்கும். கொஞ்சம் தலைவலி, டென்ஷன்லாம் உங்களை விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து தேவையற்ற மனக்கசப்பான சம்பவங்கள் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை நினச்சி உடனே ரொம்ப பயப்படணும் அவசியம் கிடையாது. நீங்கள் தேவையில்லாத பயப்பட வேண்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும். அதில் வந்து பெரிய இது கிடையாது. ஏன்னா கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதை விடவா இது நமக்கு பெருசு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மழை போல் இருக்க பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சமாளித்து வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந் இப்போ இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு துரும்பு போல தான் தெரியும். அதனால் தேவையில்லாமல் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ளாதீங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனையால் வந்து கொஞ்சம் வந்து உடம்பும் மனதும் வந்து சோர்வடையுங்க. அவ்வளோதான். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. உடலும் மனதும் ரொம்ப சோர்வாக காணப்படுவீங்க.
அதே மாதிரி பிரச்சனைகளை வந்து கடந்து வருவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரச்சனை வந்தால் அதிலேயே சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. வேலையில் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். மேலதிகாரிகள் கொஞ்சம் திட்ட தான் செய்வாங்க. இருந்தாலும் வேலையை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்க. வேகத்தை விட விவேகத்தோடு நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம். மன தைரியத்தை உயர்த்த வேண்டியது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சில விஷயங்கள்ல ரொம்பவும் அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் குறைய ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய நேரம் மற்றொரு புறம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு பலனும் நிச்சயமாக இந்த காலத்துல கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. வேலையில கவனம் செலுத்துவது போல குடும்பத்திலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. குழந்தைகளை மனைவியை பார்ப்பதற்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் சண்டை வர வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.